வணக்கம். தேனி மாவட்டம் கொடுவிலார்பட்டி கம்மவார்சங்கம் கல்லூரியை சுற்றி இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு ட்ரோன்கள் பறக்க தடை விதித்து மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உத்தரவு. முப்பத்து மூன்று தேனி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட நூற்று தொன்னூறு சோழவந்தான், நூற்று தொன்னூற்றேழு உசிலம்பட்டி, நூற்று தொன்னூற்றெட்டு ஆண்டிபட்டி, நூற்று தொன்னூற்றொன்பது பெரியகுளம், தனி இருநூறு போடிநாயக்கனூர் புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று கம்பம் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலுள்ள ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தெட்டு வாக்குச்சாவடி மையங்களில் ஏப்ரல் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று நடைபெற்ற வாக்குப்பதிவில் பயன்படுத்தப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வாக்கு எண்ணும் மையமான தேனி கொடுவிலார்பட்டி கம்மவார்சங்கம் கல்லூரியில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் வரை வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பாதுகாப்பாக வைக்கப்படுவதை உறுதி செய்யும் வகையில் மூன்று அடுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. முதலடுக்கு பாதுகாப்பில் மத்திய தொழில்துறை பாதுகாப்பு படையினர் ஆயுதமேந்திய நிலையில் சுழற்சி முறையிலும், இரண்டாவது அடுக்கு பாதுகாப்பில் தமிழ்நாடு சிறப்பு படைக்காவலர்கள் ஆயுதமேந்திய நிலையில் சுழற்சி முறையிலும், மூன்றாவது அடுக்கு பாதுகாப்பில் தேனி மாவட்டத்திலுள்ள காவல்துறை ஆய்வாளர்கள் மற்றும் காவலர்கள் சுழற்சி முறையிலும் பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ளனர். இது தவிர வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ள அறைகள் மற்றும் கல்லூரி வளாகம் முழுமையாக கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு உள்ளது. இவை அனைத்தும் கட்டுப்பாட்டு அறையில் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இதற்காக இருபத்து நான்கு எக்ஸ் ஏழு என்ற முறையில் அலுவலர்கள் நியமனம் செய்யப்பட்டு கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கண்காணிப்பு பணிகளை வேட்பாளர்கள் மற்றும் அவர்களது சார்பில் முகவர்கள் கண்காணிப்பதற்கான அனுமதி வழங்கப்பட்டு கண்காணித்து வருகின்றனர். மேலும் தீ தடுப்பு உபகரணங்கள் பொருத்தப்பட்டும் இருபத்து நான்கு மணி நேரமும் தீயணைப்பு வண்டிகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ள கல்லூரி வளாகம் முழுமைக்கும் தடையற்ற மின்சாரம் வழங்குவதற்கான விரிவான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ள தேனி கொடுவிலார்பட்டி கம்மவார்சங்கம் கல்லூரியைச் சுற்றி இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு ட்ரோன்கள் உள்ளிட்ட வீடியோ கேமராக்கள் மற்றும் ஆளில்லா விமானம் போன்றவை வாக்கு எண்ணிக்கை முடியும் வரை பறக்கவிட தடை செய்யப்பட்டுள்ளது. தடையினை மீறுபவர்கள் மீது காவல்துறையின் மூலம் கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆர் வி ஷஜீவனா அவர்கள் தெரிவித்தனர். அரசியல் சிந்தனை செய்திகள் டிஜிட்டல் முருகேசன்.